இந்த தடவை பல்காக திருடி ஆயிடணும் போன தடவை திருளை போனது லைட்டுக்கு பதிலாக காலிங் பில் அடிச்சு மாட்டிக்கிட்டோம் அந்த தப்பை பண்ணக்கூடாது ஏதோ போலீஸ் லஞ்சம் வாங்கறதுனால தப்பிச்சேன் இல்லைன்னா நம்ம வெதி யாரோ வெதிதான் ஒரு டாக்டரோட எதிர்பார்ப்பு எல்லாரும் நோயாளியாக இருக்கணும் ஒரு வக்கீலோட எதிர்பார்ப்பு எல்லாரும் பிரச்சனையோட இருக்கணும் ஒரு போலீஸோட எதிர்பார்ப்பு எல்லாரும் கிருமலாக இருக்கணும் ஆனால் ஒரு திருளை மட்டும்தான் எல்லாரும் வசதியா இருக்கணும் ராத்திரி நிம்மதியா தூங்கணும் நினைப்பான் அதனாலதான் திருடனுக்கு என்னவோ திருன்னு ஆரம்பிக்குது போலீ கூட பாருங்க போலின்னு ஆரம்பிக்கும் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் உலகத்துல நல்லவன் கேட்டவன் யானும் கிடையாது மாட்டிக்கிட்டா கேட்டவா இல்லனா நல்லவா